ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் வந்து பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ நம்ம போட்டிருப்போம். அதில் வந்து பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் என்னென்ன இருக்குது, அதோட நூல் ஆசிரியர்கள் யார் யார், பாடல் வரிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம தனியாக டீட்டெயிலாக வந்து பார்த்துருப்போம். அது இல்லாமல் எந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் அதாவது வந்து இந்த டென் இயர்ஸ் டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் இருக்கிற இந்த டென் டு லெவன் இயர்ஸில் இருக்கிற கொஷின்ஸ் வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்லேருந்து என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்தலாம். வெறும் அறுபத்தஞ்சு கேள்விகள் தான் இருக்குது. ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். நம்ம already one twenty five questions வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டோம். ஸோ இந்த அறுபத்தஞ்சு கேள்வி வந்துமே ப்ரீவியஸ் இயரில் ரிப்பீட்டாக கேட்டுட்டு இருந்த கேள்விகள். சரிங்களா? ஸோ இதை மட்டும் பார்த்தாலே போதும், உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கவர் ஆயிரும் பதினேழு கீழ்கணக்கு நூல்கள். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து இந்த கொஷின் இந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் வந்து அதிகமாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னா பொறுத்துகளை கேட்கறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். இப்போ காம்போ ஆஃபரில் நம்ம தமிழ், சயின்ஸு, சோசியலு, Maths எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? சரிங்களா? அதாவது வந்து அறநூல்கள் அப்படிங்கிறாங்க. நீதி நூல் அப்படின்னா என்ன? அறநூல்கள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பதினெட்டு நூலில் வந்து நீதி நூல் தனியாகவும் அகநூல் தனியாகவும் இருக்குது. சரிங்களா? ஸோ அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதை நம்ம ஃபஸ்ட் பார்ட்லேயே டீட்டெயிலாக வந்து கிளியராக பார்த்துருப்போம். அதில் வந்து அதாவது அறநூல்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறநூல்னாலும் ஒன்று தான், நீதி நூல்னாலும் ஒன்று தான். சரிங்களா? ஸோ எவ்வளவு அப்படின்னா பதினோரு நூல்கள் இருக்குது. சரிங்களா? என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். கீழே வந்து பாருங்கள். நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திருக்குறள், திரிகடுகம், ஏலாதி, பழமொழி நானூறு, ஆசாரக்கோவை, சிறு பஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி. சரிங்களா? ஸோ இந்த பதினொன்றுமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நீதி நூல்கள் இல்லை அப்படின்னா அறநூல்கள் அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ ரெண்டுமே ரொம்ப முக்கியம். கொஷினை கிளியராக புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அகநூலா அறநூலா அப்படின்னு முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? ரெண்டாவது கேள்வி வந்து பாருங்கள். போர்க்களம் பாடுதல், போர்க்களம் பாடுதல் எந்த துறையை சார்ந்த புறநூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? போர்க்களம் பாடுதல்ங்கிறது வந்து எந்த துறையை சார்ந்த புறநூல் அப்படின்னா களவழி நாற்பது. சரிங்களா? களவழி நாற்பது. அதாவது வந்து அறநூல் தனியாக, அகநூல் தனியாக, புறநூல் தனியான்னு தனித்தனியாக இருக்குது. சரிங்களா? பதினேழு கீழ்கணக்கு நூல் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஸோ பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம டீட்டெயிலாக அதிலே வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? அதனால தான் வந்து இதை வந்து டேரெக்டாக நம்ம கொஷின்ஸாக பார்க்குற ரீசன். சரிங்களா? ஸோ அதில் வந்து புறநூல் அப்படிங்கிறது வந்து ஒரே நூல் தான் இருக்குது. ஸோ களவழி நாற்பது. சரிங்களா? ஸோ அது வந்து எந்த துறையை பற்றி, சாரி எந்த இதை பற்றி பாடுறாங்க அப்படின்னா போர்க்களம் பாடுதல் அப்படிங்கிற துறையை பற்றி பாடுற நூல் தான் வந்து இந்த புறநூல்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து வந்து பாருங்க மூணாவது கேள்வி, குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே அப்படிங்கிறது பொருள்படும் நூல் யாது? அதாவது வந்து இந்த பொருளுக்கு உண்டான நூல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே அப்படிங்கிற பொருள்படும் நூல் எது அப்படின்னா இனியவை நாற்பது. சரிங்களா? இனியவை நாற்பது. இனிதே அப்படின்னு வந்தனால இனியவை நாற்பது. சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். அந்த ஒரு பாடல் வரியில இனிதே அப்படின்னு வந்ததுனாலே வந்து அது வந்து இனியவை நாற்பது கூட சேர்ந்த நூல் தான். சரிங்களா? நாலாவது வந்து பாருங்கள், இந்த முதுமொழி காஞ்சி ரொம்ப முக்கியமாக நம்ம படிக்கணும். அதில் வந்து எந்த கொஷின்ஸ் வந்து கேட்டாலுமே வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க இந்த முதுமொழி காஞ்சிலேருந்து கேள்விகள். சரிங்களா? முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள். சரிங்களா? ஸோ என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீதிநெறி கோவை, அறம் பாடும் கோவை, அற உரக்கோவை, நல்வழி கோவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? முதுமொழி காஞ்சியோட இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா அற உரக்கோவை. சரிங்களா? ஆன்சர் என்ன? அற உர கோவை. சரிங்களா? ஸோ இன்னும் வேறு என்னென்ன பெயர்கள் இருக்குது அப்படின்னு வந்து பாருங்க. அற உரக்கோவை, அறிவுரை கோவை, ஆத்திச்சூடி முன்னோடி. சரிங்களா? ஸோ இந்த மூணு பெயரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா முதுமொழி காஞ்சிக்கு இருக்கிற வேறு பெயர்கள். சரிங்களா? ஐந்தாவது வந்து பாருங்க, வீரயுக பாடல்கள் என்ற சிறப்புக்குரிய நூல் எது? வீரயுக பாடல்கள் அப்படிங்கிற சிறப்புக்குரிய நூல் எது அப்படின்னா திருக்குறள் தான். சரிங்களா? ஸோ வீரயுகம் அப்படின்னாலே என்ன? திருக்குறள் தான். சரிங்களா? திருக்குறள் எப்பவுமே வந்து ஒரு மேன்மைப்படுத்தி சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம அந்த ஒரு ஒரு அந்த ஒரு கேள்வி நம்ம படிக்கும் போதே நம்மளுக்கு அதில் மீனிங் தெரியும். சரிங்களா? நம்ம திருக்குறளை சம்மந்தப்பட்ட கேள்விகள் எல்லாமே வந்து கொஞ்சம் மேன்மையாக கேட்பாங்க, ஒரு ஹைலைட்டாக வச்சு கேட்பாங்க. சரிங்களா? நம்மளுக்கு அது படிக்கும் போதே நம்மளுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும் கேள்வி. ஆறாவது வந்து பாருங்க, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அற இலக்கியங்கள் எவ்வகை ஓசையில் அமைந்துள்ளது? ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போதான் நம்ம அறநூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். அந்த அற இலக்கியங்கள் வந்து எவ்வகை ஓசையில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த ஓசை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? செப்பல் ஓசையில் அமைந்துள்ளது. சரிங்களா? அற இலக்கியங்கள் பதினொன்றும் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா என்ன ஓசையில் அமைந்துள்ளது? செப்பல் ஓசை. சரிங்களா? ஆன்சர் செப்பல் ஓசை. ஏழாவது வந்து பாருங்க, பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினாள். சரிங்களா? பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினாள் அப்படிங்கிற பழமொழி நானூறுல இருக்கிற புகாவா அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? புகாவா அப்படின்னா உணவு. சரிங்களா? புகாவா நல்கினாள், அதாவது பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினாள். சரிங்களா? என்ன உணவு கொடுத்தாங்க. சரிங்களா? உணவு கொடுத்தாங்க, அதுதான் மீனிங். சரிங்களா? புகாவா அப்படின்னா என்ன? உணவு. சரிங்களா? இது வந்து பழமொழி நூலில் வர பழமொழி. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். அதாவது வந்து நம்ம ஒரு பாடல் வரி கொடுத்து அந்த பாடல் வரி அமைந்துள்ள நூல் அப்படின்னு கூட கேட்கலாம். சரிங்களா? பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கிலாங்கிறது ரொம்ப முக்கியமான வா பாடல். சரிங்களா? ஸோ அது எதில் அமைந்துள்ளது? பழமொழி நானூறில் வர பாடல். சரிங்களா?
எட்டாவது கேள்வி, மேதையில் சிறந்ததன்று, மேதையில் சிறந்ததன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது எது அப்படின்னா கற்றது மறவாமை. சரிங்களா? கற்றது மறவாமை மேதையில். சரிங்களா? மேதையில் சிறந்ததன்று அப்படிங்கிறது எந்த? கற்றது மறவாமை. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, பொருந்தாததை கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பத்து பாட்டு நூல்கள்லேருந்து கேட்டிருந்தது. ஸோ இதையும் நம்ம போட்டிருக்கேன், பார்த்துக்கங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியும் கொஷின்ஸ் வந்து வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நூல்கள் கொடுத்துட்டு பாடல் அடிகள் கொடுத்து இதில் வந்து எது வந்து சரியாக அமைந்துள்ளது அப்படின்னு கேட்கலாம், இல்லை வந்து எது வந்து தவறாக அமைந்துள்ளது அப்படின்னு கூட கேட்கலாம். சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும்னா அந்த பாடல் அடிகள் அனைத்துமே நம்ம தெரிஞ்சிருக்கணும், இல்லை ஆசிரியர்களும் கொடுத்து கேட்கலாம். சரிங்களா? அதுக்கு தான் நம்ம ஒவ்வொரு டாபிக் வைஸ் பார்க்கும்போது டேப்லர் காலம் கொடுத்துருப்போம். அந்த டேப்லர் காலத்தில் வந்து ஆசிரியர்கள், பாடல் அடிகள், பாட்டுடைய தலைவன் யார், அந்த மாதிரி நம்ம தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்போம். சரிங்களா? அது உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். பெரும் பாணாற்று படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு அடிகள் தான் இருக்குது. சரிங்களா? முல்லைப்பாட்டு வந்து நூற்றி மூன்று அடிகள் கரெக்டு தான். மதுரை காஞ்சி வந்து எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு, சரி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆன்சர் என்ன? எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு தான் வரும். சரிங்களா? மதுரை காஞ்சி வந்து எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு அடிகள் தான் கொண்டது. பட்டினப்பாலை வந்து முந்நூற்றி ஒன்று கரெக்டு. அதாவது வந்து பாருங்க, முல்லைப்பாட்டுனா நூற்றி மூணு, பட்டினப்பாலைனா முந்நூற்றி ஒன்று, அப்படியே ரிவர்ஸில் வரும். சரிங்களா? முல்லைக்கு அப்புறம் என்ன? பட்டினப்பாலை, ஆப்போசிட் ரிவர்ஸில் வரும். நம்ம இது ஆல்ரெடி அந்த அதாவது நம்ம ஷார்ட்கட் பார்க்கும்போதே பார்த்துருந்தோம். மதுரை காஞ்சி வந்து எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு தான் சரியானது. சரிங்களா? ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தவறானது எது? மதுரை காஞ்சி தான். சரிங்களா? எட்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுதான் தவறு. பத்தாவது வந்து பாருங்க, நான்மணி மாலை, நான்மணி மாலை என்ற சொற்றொடர் குறிப்பது எது? எந்த மணிகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? கொஷினை கிளியராக புரிஞ்சுக்க. நான்மணி மாலைங்கிறது வந்து எந்த நாள் வகை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். சரிங்களா? முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். ஸோ அதுதான் வந்து அந்த நான்மணி மாலையோட சிறப்பு. சரிங்களா? ஸோ அதை தெரிஞ்சுக்கங்க, ரொம்ப முக்கியமாக ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். அடுத்து பதினொன்று வந்து பாருங்க, ஓதலிற் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. சரிங்களா? ஓதலிற் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை என்று கூறும் நூல் வந்து முதுமொழி காஞ்சி. சரிங்களா? அந்த கற்றது மறவாமை, ஸோ இந்த மாதிரி ரிலவெண்ட்டாக வர்றது எல்லாமே முதுமொழி காஞ்சியில் இருக்கிற பாடல் அடிகள் தான். சரிங்களா? சரிங்களா? ஒழுக்கமுடைமை, கற்றது மறவாமை, பிறரை கஷ்டப்படுத்த அந்த துன்புறுத்தாமை, ஸோ அந்த மாதிரி அந்த ந நல்வழி பேசாமை, ஸோ அந்த மாதிரி வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கேள்வி. ஸோ அந்த மாதிரி வர வாக்கியம், பாடல் அடிகள் எல்லாமே வந்து முதுமொழி காஞ்சியில் இருக்கிற நூல்கள் தான். சரிங்களா? பாடலடிகள் தான். ஓதலிற் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை அப்படின்னு சொல்லி கூறும் நூல் வந்து முதுமொழி காஞ்சி.
பன்னிரெண்டாவது கேள்வி வந்து பாருங்க. நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவளாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ இச்செய்யுளில் வைந் வந்துள்ள அவள் அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி இந்த பாடல் வரி. நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவளாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ அப்படிங்கிற அந்த பாடல் வரியில வந்துள்ள அவள் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வி முதல்ல புரிஞ்சுங்க. அவளுங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. பொருள் அப்படின்னு வரும்போது பள்ளம் வரும். சரிங்களா? அவளுங்கிறதுக்கு என்ன பொருள்னா பள்ளம். அதே அவளோட எதிர்ச்சொல் கேட்டாங்கன்னா மேடு. சரிங்களா? ஸோ கொஷினில் வந்து கிளியராக புரிஞ்சுக்கங்க. ரெண்டு ஆப்ஷனுமே கன்ஃபியூஸ் பண்ணிப்போம். சரிங்களா? அவள் அப்படிங்கிறதுக்கு வந்து பொருள் வந்து பள்ளம். அதே வந்து அவளுக்கு எதிர்ச்சொல் கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஆன்சர் வந்து மேடு வரும். சரிங்களா? ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. பதிமூணாவது கேள்வி வந்து பாருங்க. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் என்னும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் கேட்டிருக்காங்க. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படிங்கிற தொடர் வந்து இடம்பெற்றுள்ள நூல் வந்து முதுமொழி காஞ்சி. சரிங்களா? பதினாலு வந்து பாருங்க. திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல். சரிங்களா? நீதி நூல்னாலே நம்மளுக்கு என்னன்னு தெரியும், அறநூல்கள் பதினோரு நூல்கள் இருக்கு. அந்த பதினொன்னுல வந்து பார்த்துட்டிங்கன்னா முதல் முதன் முதலா அதாவது வந்து முதன்மையில் இருக்கிறது வந்து திருக்குறள் தான். சரிங்களா? ஸோ திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல்னா நாலடியார் தான். அதை நாலடி நானூறுன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியம். நாலடியாருக்கு இன்னொரு பெயர் என்ன? நாலடி நானூறு. ஏன்னா நாலடியாரில் வந்து மொத்தம் எத்தனை பாடல்? நாலு நாலு நானூறு பாடல் இருக்குது. எல்லாமே நாலடி. சரிங்களா? அதனால தான் நாலடி நானூறு அப்படின்னு சொல்லுவாங்க நாலடியாரை. சரிங்களா? இன்னொரு பெயர் என்ன? நாலடி நானூறு. ஆப்ஷனை கிளியராக புரிஞ்சுக்குங்க. நாலடியார் இல்லாமல் இன்டைரக்ட் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்தாலும் ஆன்சர் அதுதான். பதினைந்து, தமிழகத்தில் கழுமலம் என்ற ஊரில் நிகழ்ந்த போர் வரலாற்றை கூறும் நூல். தமிழகத்தில் இருக்கிற கழுமலம் என்ற ஊரில் நிகழ்ந்த போரை வந்து போர் வரலாற்றை கூறும் நூல் வந்து களவழி நாற்பது. சரிங்க? கழுமலம் அப்படின்னா களவழி நாற்பதுன்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அந்த ஊரில் நடந்த போரை பற்றி சொல்கிற அந்த நூல் வந்து எதுன்னா களவழி நாற்பது தான். சரிங்களா? பதினாறு வந்து பாருங்க. மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். சரிங்களா? இப்பாடலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த பாடல் வந்து நான்மணிக்கடிகையில் அமைந்த பாடல். சரிங்களா? இந்த பாடல் ஆசிரியர் யாரு? விளம்பி நாகனார். சரிங்களா? நான்மணிக்கடிகை நூலோட ஆசிரியர் யாரு? விளம்பி நாகனார். ஸோ என்ன பாடல்? மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் த தனக்கு தகைசால் புதல்வர் அப்படிங்கிற அந்த பாடல் அடி வந்து இடம்பெற்றுள்ள நூல் வந்து கேட்டாங்கன்னா நான்மணிக்கடிகை. ஆசிரியர் கேட்டாங்கன்னா விளம்பி நாகனார். சரிங்களா? ரொம்ப முக்கியமான பாடல் அடி இதெல்லாமே. சங்கம் மருவிய கால நூல்களை கீழ்கணக்கு என கூறும் பாட்டியல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சங்கம் மருவிய கால நூல்களை வந்து கீழ்கணக்கு அப்படின்னு சொல்லி கூறும் பாட்டியல் எந்த பாட்டியல்னா பன்னிரு பாட்டியல். சரிங்களா? ரொம்ப முக்கியம். சங்க காலத்தில் இருக்கிற நூல்களை வந்து கீழ்கணக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்கிற பாட்டியல் அப்படின்னு என்னன்னு கேட்டிருக்காங்க, பன்னிரு பாட்டியல். சரிங்களா?
பதினெட்டு வந்து பாருங்க, துறவை மேல் நெறி, துறவை மேல் நெறி என்று உச்சத்தில் வைத்து படைக்கப்பட்டவை எவைன்னு கேட்டிருக்காங்க. சரிங்க, துறவை மேல் நெறி அப்படின்னு சொல்லி உச்சத்தில் வைத்து படைக்கப்பட்டவை எவை எவ்வகை நூல் இலக்கியங்கள் அப்படிங்கிற மாதிரி, அதாவது நூல் ஆறு இலக்கியங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா, அற இலக்கியங்கள். சரிங்களா, அந்த பதினோரு இலக்கியங்கள் இருக்குல்ல, ஸோ அதுதான் வந்து உச்சத்தில் வச்சு படைக்கப்பட்டவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா, அடுத்து பத்தொன்பது வந்து பாருங்க, பொருந்தாத இணையை கேட்டிருக்காங்க. சரிங்களா, பொருந்தாத இணை அதான் நம்ம சொன்னோம்ல, பாடல் அடிகள் கேட்கலாம், இல்லை இந்த மாதிரி ஆசிரியர்கள் கொடுத்து கேட்கலாம். சரிங்களா, சிறு பஞ்ச மூலத்தோட ஆசிரியர் வந்து காரியாசான் அவர்கள் தான். ஞானரதம் வந்து கல்கின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தவறு, பாரதியார். ஞானரதம் நூலோட ஆசிரியர் யாரு? பாரதியார். எழுத்து வந்து சீசு செல்லப்பா அவர்கள். குயில் பாட்டுனா பாரதியார். சரிங்களா, ஸோ அப்போ எது வந்து தவறாக பொருந்தாதது எது? ஞானரதம் தான். சரிங்களா, ஞானரதத்தோட ஆசிரியர் யாரு? பாரதியார் தான். இருபது வந்து பாருங்க, அடிநிமிர் பில்லா செய்யுட் தொகுதி அறம் பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்கணக்கு நூல்கள். சரிங்களா, அடிநிமிர் வில்லா செய்யுட் தொகுதி அறம் பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது எந்த நூல்கள்னு கேட்டிருக்காங்க. கீழ்கணக்கு நூல்கள். சரிங்களா, அறம் பொருள் இன்பம் அப்படின்னாலே என்னன்னு தெரியும், நம்ம திருக்குறள், நாலடியார், ஸோ அந்த சம்மந்தப்பட்ட நூல்கள். சரிங்களா, அப்போ நம்ம அந்த அந்த சம்மந்தப்பட்ட நூல்கள் வந்து நம்ம பத்து பாட்டு எட்டு தொகையில் இருக்கா? கிடையாது. மேல் கணக்கு நூல்கள்லையும் கிடையாது. சரிங்களா, அப்போ கீழ்கணக்கு நூல்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலடியார், திருக்குறள், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அறம் பொருள் இன்பத்தை வச்சு வந்த நூல்கள் தான். சரிங்களா, அப்போ கீழ்கணக்கு நூல்கள் தான் சரி. கொஷினை நம்ம ஒன்ஸ் ரீட் பண்ணாலே ஆன்சர்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிடும் தமிழை பொறுத்த வரைக்கும். சரிங்களா, அது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. கொஷினை நல்லா ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கனாலே வந்து ஆன்சர்ஸ் வந்து ஈஸியாக போட்டுடலாம் தமிழில். சரிங்களா, நம்ம டைம் இருக்கே டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவசர அவசர அவசரமாக போடும்போது நம்ம ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுறது தான் வந்து ஆன்சர்ஸ் வந்து ராங்காக போகிற ரீசன். சரிங்களா, கொஷினை வந்து டைம் போனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும், அதுதான் முக்கியம் தமிழை பொறுத்த வரைக்கும். சரிங்களா, இருபத்தி ஒன்று வந்து பாருங்கள், திரிகடுகம். திரிகடுகத்தை பற்றி கூற்றுகள் கொடுத்து அதில் வந்து எது தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா, ஸோ இந்த மாதிரியும் கேட்கலாம். திரிகடுகம் வந்து நூற்றி இரண்டு வெண்பாக்களை கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தவறு, நூற்றி ஒரு வெண்பாக்கள் தான். சரிங்களா, ஸோ திரிகடுகத்தில் எத்தனை வெண்பாக்கள் இருக்குது? நூற்றி ஒரு வெண்பாக்கள். திரிகடுகத்தின் ஆசிரியர் வந்து நல்லாதனார். சரிதான். திரிகடுகம் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. சுக்கு மிளகு திப்பிலியாலான மருந்து ஆன மருந்துக்கு பெயர் தான் திரிகடுகம். ரொம்ப முக்கியமான வேர்டு நோட் பண்ணிக்கோங்க. சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்துக்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்கலாம், திரிகடுகம். அதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி, எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா, இல்லை அப்படின்னா சுக்கு மிளகு மற்றும் டேஷாலான மருந்துன்னு பெயர் திரிகடுகம்னு கூட கேட்கலாம். திப்பிலி அதுவும் ஒரு டைம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா, இந்த மூணு மருந்து பேருமே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாமே சேர்ந்ததான் வந்து திரிகடுகம். ஸோ இதுவும் சரிதான். அப்போ எது தவறு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் திரிகடுகம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு வெண்பாக்களை கொண்டது தான், நூற்றி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் தவறு.
அடுத்து இருபத்தி ரெண்டு வந்து பாருங்கள், நாலடி நானூறு. ஸோ இதை நம்ம பார்த்தோம், நாலடி நாலடி வந்து நானூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நானூறு நாலடினாலே நாலடியார். சரிங்களா? நாலு நாலு நானூறு. அடுத்து இருபத்தி மூணு வந்து பாருங்க, சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? சிறுபஞ்ச மூலத்தில் வந்து கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து எத்தனை பாடலடிகள் இருக்குது? தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா? தொண்ணூற்றி ஏழு பாடல். சரிங்களா? தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் கொண்டது. இருபத்தி நாலு, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் தொடரில் நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நாள் அப்படிங்கிறது வந்து எதை குறிக்குதுன்னா நாலடியார். சரிங்களா? நாலு நாளே நாலடியார் தான். இருபத்தி ஐந்து, நாலடியாரோட ஆசிரியர் யாரு? சமண முனிவர்கள். சரிங்களா? நாலடியாரோட ஆசிரியர் யாரு? சமண முனிவர்கள். இருபத்தி ஆறு, திருக்கடுகத்தோட ஆசிரியர் யாரு? நல்லாதனார். பார்த்தோம்ல, திருக்கடுகத்தோட ஆசிரியர் யாரு? நல்லாதனார். இதெல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்விகள். இருபத்தி ஏழு, கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை இடம்பெறும் நூல் வந்து என்னன்னு கேட்டால் சிறுபஞ்ச மூலம். ரொம்ப முக்கியமான பாடலடி. சரிங்களா? கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை அப்படிங்கிற பாடலடி இடம்பெற்ற நூல் வந்து எது? சிறுபஞ்ச மூலம். இது வந்து நியூ அண்ட் ஓல்டு புக்கில் ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருந்த கொஷின்ஸ் தான். சரிங்களா? ரெண்டு புக்லேயுமே இருக்குது. எக்ஸாமில் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த கொஷின். இருபத்தி எட்டு, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என்று கூறும் நூல் வந்து பழமொழி நானூறு. சரி, இது பார்த்தாலே தெரியும், இது வந்து பழமொழி மாதிரி இருக்கான். சரிங்களா? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு பழமொழி மாதிரி இருக்குது. ஸோ அது பார்த்தாலே தெரியுது. சரிங்களா? என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கட்டுச்சோறே தேவையில்லை அப்படிங்கிறாங்க. சரிங்களா? கற்றவனுக்கு கட்டுச்சோறே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? இரு இருபத்தி ஒன்பது, ஏலாதி வந்து டேஷ் நூல்களில் ஒன்றுனா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஏலாதி வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஏழாதி வந்து எத்தனை வெண்பாக்கள் உள்ளதுன்னா எண்பத்தி ஒரு வெண்பாக்கள். சரிங்களா? ஏலாதியில் வந்து எத்தனை வெண்பாக்கள் உள்ளது? எண்பத்தி ஒரு வெண்பாக்கள். முப்பத்தி ஒன்று வந்து பாருங்க, மூன்றுரை அரையனார் என்ற பெயரில் அரையனார் என்னும் சொல்லோட பொருள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மூன்றுரை அரையனார் இருக்காருல்ல, அவரோட பெயரில் இருக்கிற அரையனாருக்கு என்ன சொல்லோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசன். சரிங்களா? மூன்றுரை அப்படிங்கிறது வந்து ஊரு, அரையனாருங்கிறது வந்து அரசன். சரிங்களா? முப்பத்தி ரெண்டு வந்து பாருங்க, டேஸ் சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்ற பாடலடியை பாடியவர் வந்து கபிலர். சரிங்களா? கபிலர். சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் அப்படிங்கிற பாடலடியை பாடியவர் கபிலர். சரிங்களா? தினையளவு சிறுபுல் சி நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் அப்படின்னு வருள்ள பாடலடிகள். ஸோ இயற்றியவர் யாரு? கபிலர்.
முப்பத்தி மூணு, அற உர கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்கள் எவ்வளோ? அற உர கோவைனால என்ன? முதுமொழி காஞ்சின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதில் இருக்கிற எத்தனை நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க, எத்தனை முதுமொழி காஞ்சினால மொத்தம் நூறு பாடல்கள் தான் இருக்குது. நூறு பாடல்கள்னா பத்து பாடலுக்கு பத்து அதிகாரங்கள் சதவீதம் நூறுக்கு நூறு. சரிங்களா? அப்போ பத்து. சரிங்களா? அறவுர கோவையில் வந்து எத்தனை அதிகாரங்கள் இருக்குது? பத்து அதிகாரங்கள் இருக்குது. பத்துக்கு பத்து பாடல்கள் அப்படிங்கிற வீதம் நூறு பாடல்கள் கொண்டது. சரிங்களா? ஒரு பாடல் வந்து ஒவ்வொரு அடிகள் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுவும் தெரிஞ்சுக்க. இப்போ நூறு பாடல் இருக்குன்னா ஒவ்வொரு பாடலுமே ஒவ்வொரு அடிகள் தான். இப்போ நூறு அடிகள். முப்பத்தி நாலு, சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். முப்பத்தி ஐந்து, இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆற்றுணா வேண்டுவது இல், ஆற்றுணா வேண்டுவது இல். இப்பழமொழியில் உள்ள ஆற்றுணா அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னா வழிநடை உணவு. சரிங்களா? ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படிங்கிற பழமொழியில உள்ள ஆற்றுணாக்கு என்ன பொருள் அப்படின்னா வழிநடை உணவு. முப்பத்தி ஆறு, மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்துள்ள இரு நூல்கள் எது? மருந்து பொருட்களில் பெயர்களில் அமைந்துள்ள இரு நூல் வந்து திரிகடுகம் மற்றும் ஏலாதி. சரிங்களா? ஸோ இது இல்லாமல் சிறு பஞ்சமூலம் மூன்று நூலுமே வந்து பார்த்தீங்கன்னா மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்துள்ள நூல்கள். சரிங்களா? திரிகடுகம், ஏலாதி, சிறு பஞ்சமூலம் இது எல்லாமே வந்து மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த நூல்கள். ஸோ தெரிஞ்சுக்குங்க, ரொம்ப முக்கியமாக கேட்டுட்டு இருக்காங்க. முப்பத்தி ஏழு, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று இடம்பெற்ற நூல் வந்து முதுமொழி காஞ்சி. சரிங்களா? ஸோ இந்த சிறந்தன்று, ஒழுக்கமுடைமை, ஸோ இந்த மாதிரி வர்றது எல்லாமே வந்து என்ன? முதுமொழி காஞ்சி தான். நம்ம இப்போ தான் பார்த்தோம். முப்பத்தி எட்டு வந்து பாருங்க, ஆற்றுணா வேண்டுவது இல்லைல வந்து இவ்வடிகளோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். சரிங்களா? ஆற்றுணா வேண்டுவது இல்லை அப்படிங்கிறதுக்கு என்ன அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றது தான் அதோட மீனிங் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து எதுல இந்த பாடலடி இடம்பெற்ற நூல் வந்து பழமொழி நானூறு. சரிங்களா? அடுத்து முப்பத்தி ஒன்பது பாருங்க, விளம்பி நாகனார் இருக்காரல்ல, அவரோட விளம்பி அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? விளம்பி நாகனார் ஆசிரியர் இருக்காரல்ல, அவரோட பெயர்ல இருக்கிற விளம்பி அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா ஊர் பெயர். சரிங்களா? விளம்பிங்கிறது என்ன? ஊர் பெயர். நான்மணிக்கை ஆசிரியர் தான் வந்து விளம்பி நாகனார். அவரோட பெயர்ல இருக்கிற முதல்ல இருக்கிற அந்த விளம்பி அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன பெயர் அப்படின்னா அவரோட ஊர் பெயர். சரிங்களா? நாற்பது வந்து பாருங்க, பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. பொருந்தாத எதுன்னு கேட்டிருக்காங்க. நாலடியார், பழமொழி, நான் நான்மணிக்கடி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கலித்தொகை வந்து இல்லை, கலித்தொகை வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. நாற்பத்தி ஒன்று கூற்றுக வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் கூற்று வந்து பாருங்க, ஏரெழுபது வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படிங்கிறாங்க. ஸோ தவறு. ஏரெழுபதை பாடியவர் கம்பர் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து சரிதான். சரிங்களா? ஏழு ஏழு எழுபதை பாடியவர் வந்து கப் கம்பர் தான். ஆனால் அது வந்து அது பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் கிடையாது. சரிங்களா? ஸோ அப்போ இரண்டாவது கூற்று மட்டும்தான் சரி. சாரி.
நாற்பத்தி ரெண்டு, கனிமேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? கனிமேதாவியார் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். நாற்பத்தி மூணு, நான்மணிக்கடிகையை பாடியவர் யார்? நான்மணிக்கடிகையை பாடியவர் யாரு? விளம்பி நாகனார். சரிங்களா? விளம்பி நாகனார். நாற்பத்தி நாலு, இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். இனியவை நாற்பது ஆசிரியர் யாரு? பூதஞ்சேந்தனார். நாற்பத்தி ஐந்து, மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இவ்வடிகள் இடம்பெறும் நூல் வந்து இனியவை நாற்பது. சரிங்களா? மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் அப்படிங்கிற பாடலடி இடம்பெறும் நூல் வந்து என்ன? இனியவை நாற்பது. நாற்பத்தி ஆறு, நூலின் தொண்ணூற்றி ஏழு வெண்பாவாலும் மனநோய் போக்கும் ஐந்து கருத்துக்கள் கொண்டது வந்து எந்த நூல்னா சிறுபஞ்ச மூலம். சரிங்களா? அதாவது சிறுபஞ்ச மூலத்திலிருந்து தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்களால் ஆனது மனநோய் போக்கும் ஐந்து கருத்துக்களை கொண்டது. சரிங்களா? சிறு பஞ்சம், பஞ்சம்னாலேனா பஞ்சம் அப்படின்னால ஐந்து, சரி அஞ்சு பூதங்கள் சேர்ந்தா பஞ்சம் பூதம் சொல்லுவோம். சரி, ஐந்து கருத்துக்களை கொண்டதா வந்து சிறு பஞ்ச மூலம். சரிங்களா? தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்களை கொண்டது. நாற்பத்தி ஏழு வந்து பாருங்க, பொருந்தாத ஒன்றை தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏலாதி, ஆசாரக்கோவை, திரிகடுகம், சிறு பஞ்சமூலம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ பதினைந்து கீழ்கணக்கு நூல்களை வந்து ஏலாதி, திரிகடுகம், சிறு பஞ்சமூலம் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மூணு வந்து பார்த்தீங்கன்னா மருந்துகளின் பெயர்களை கொண்டது. சரிங்களா? ஆசாரக்கோவை வந்து வேறு பெற்றுள்ளது. சரிங்களா? ஸோ இப்போ அதுதான் பொருந்தாதது. நாற்பத்தி எட்டு, சிறுபஞ்ச மூலம், சிறுபஞ்ச மூலம் என்ற நூலில் இருக்கிற கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து எத்தனை வெண்பாக்களை கொண்டதுன்னா இப்போ தானே பார்த்தா தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்களை கொண்டது, ஐந்து கருத்துக்கள். சரிங்களா? அதுதான் சிறுபஞ்ச மூலம். நாற்பத்தி ஒன்பது வந்து பாருங்க, கண்டங்கத்திரி, சிறுவழுத்துணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இந்த ஐந்து மூலிகையில் இருக்கிற எந்த பகுதி வந்து உடல் நோயை தீர்க்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ கண்டங்கத்திரி, சிறுவழுத்துணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இந்த அஞ்சு மருந்து பொருட்கள் இருக்கிற எந்த பகுதி, அதாவது இலையா வேரா, ஸோ எது வந்து பார்த்தீங்கன்னா உடல் நோயை கூறு தீர்க்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவரோட அதோட அஞ்சோட வேர் பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா உடல் நோயை தீர்க்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஐம்பதாவது கேள்வி, கற்றவர்க்கு எல்லா நாடுகளிலும் தம்முடைய நாடுகளே, கற்றவர்களுக்கு வந்து எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கருத்தமைந்த பாடலை பாடிய சங்ககால புலவர் யாருன்னா முன்றுறை அரையனார். சரிங்களா? கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கருத்தமைந்த பாடல்களை பாடிய சங்ககால புலவர் வந்து முன்றுறை அரையனார். ஐம்பத்தி ஒன்று, மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த மூன்று நூல்கள், இரண்டு நூல்கள்னா ஆப்ஷன்ஸை பொறுத்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். மூன்று நூல்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா திரிகடுகம், ஏலாதி, சிறு பஞ்சமூலம் தான் மருந்து பெ பொருள்களோட பெயர்களில் வந்த நூல்கள். ஐம்பத்தி ரெண்டு, பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல்களை படைத்துள்ளார், அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பதினேழு கீழ்கணக்கு நூலில் வந்து இரண்டு நூல்களை வந்து ஒரே ஆசிரியர் வந்து படைத்துள்ளார், யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கனிமேதாவியார். அவர் வந்து ஏலாதி மற்றும் திணைமாலை நூற்றி ஐம்பது, ஏலாதி மற்றும் திணைமாலை நூற்றி ஐம்பது இரண்டு நூல்களை வந்து அவர் தான் படைத்துள்ளார். சரிங்களா? கனிமேதாவியார்.
ஐம்பத்தி மூணு, அருமோ நரி நரி நக்கின்று என்று கடல். அருமோ நரி நக்கின்று என்று கடல் என் இது பயின்று வந்த நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பழமொழி. சரிங்களா? பார்த்தாலே தெரியுது. அருமோ நரி நக்கின்று என் என்று கடல், நக்கின்று என்று கடல் அப்படின்னு சொல்றது வந்து பழமொழி. ஐம்பத்தி நாலு, பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க, நாலடியார் தான். ஐம்பத்தி ஐந்து வந்து பாருங்க, திரிகடுகம். திரிகடுகம் என்னும் நூலின் வெண்பாக்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா நூறு வெண்பாக்கள். ஐம்பத்தி ஆறு, சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் வந்து சமண சமயம். சரிங்க, சிறுபஞ்ச மூலம்னாலே காரியாசான் அவர்கள் தான் ஆசிரியர். அவர் வந்து எந்த சமயத்தை சேர்ந்தவர்னா சமண சமயத்தை சேர்ந்தவர். சரிங்களா? ஐம்பத்தி ஏழு, அடல்வேல் ஆடவர்க்கு கன்றியும் அவ்வில் மடவரல் மகளிர்க்கும் மரம் மிகுதன்று என்ற பாடல் உணர்த்தும் துறை வந்து மூதின் முல்லை. சரிங்களா? மூதின் முல்லை. ஐம்பத்தி எட்டு, பின்வருவனவற்றில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாலடியாரில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற மூன்று பகுப்புகள் உள்ளன. இதுவும் சரிதான். நாலடியாரை இயற்றியவர் வந்து நல்லாதனாங்கிறாங்க. ஸோ தவறு, சமண முனிவர்கள் தான். நாலடியாரில் வந்து நானூறு வெண்பாக்கள் உள்ளன. ஸோ சரிதான். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற நூலில் என்ற பாடல் அடியில் வந்து நாலு அப்படிங்கிறதுக்கு வந்து நாலடியாரும், இரண்டு அப்படிங்கிறது திருக்குறளை திருக்குறளை சொல்லுவாங்க. சரிங்களா? நாலுன்னா நாலடியாரை குறிக்கும், இரண்டுன்னா திருக்குறளை குறிக்கும். சரிங்களா? ஸோ இதுவும் வந்து சரிதான். அப்போ எது வந்து தவறுனா ஆப்ஷன் பி தான் வந்து தவறு. நாலடியார் இயற்றியவர் சமண முனிவர்கள். சரிங்களா? அதுக்கு தான் ஆசிரியர் பெயர் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு. பின்வருவனவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? ஸோ இந்த மாதிரி பாடலடி கொடுத்து ஆசிரியர் கூட கேட்கலாம். சரிங்களா? கல்வி அழகே அழகு அப்படிங்கிறது வந்து நாலடியார் தான். கருமமே கண்ணாயினார் அப்படிங்கிறது வந்து நீதிநெறி விளக்கம் சரிதான். குற்றம் பார்க்கி சுற்றம் இல்லைங்கிறது வந்து கொன்றை வேந்தன் ச சரிதான். கெட்டாலும் மேன் மக்கள் மேன் மக்களே அப்படிங்கிறத வந்து நல்வழிங்கிறாங்க. ஸோ தவறு, இது வந்து மூதுரை. சரிங்களா? மூதுரையில் வர்ற பாடல் வரி. கல்வி அழகே அழகுங்கிறது நாலடியார் தான். கருமமே கண்ணாயினார் அப்படிங்கிறது வந்து நீதிநெறி விளக்கம் சரிதான். குற்றம் பார்க்கிட் சுற்றம் இல்லைங்கிறது வந்து குன்ற கொன்றை வேந்தன்ல வர இது. சரிங்களா? பாடலடி தான். கெட்டாலும் மேன் மக்கள் மேன் மக்களே அப்படிங்கிறது வந்து மூதுரையில் வர பாடலடி. சரிங்களா? ஸோ அந்த கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை எல்லாமே வந்து ஔவையார் இயற்றிய பாடல்கள் தான். அறுபதாவது வந்து பாருங்க, புலன் அழுக்கற்ற அந்தணாளன் என்பவர் யாருன்னா கபிலர் அவர்கள். சரிங்களா? கபிலர். அறுபத்தி ஒன்று, ஆளும் வெயிலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்று சிறப்புக்குரிய நான்கடிகளை உடையது எதுன்னா நாலடியார். சரிங்களா? ஸோ நாலடியாரில் தான் இந்த பாடலடி அமைந்துள்ளது. இதில் வந்து நாலு அப்படிங்கிறது நாலடியாரை குறிக்கும், இரண்டுங்கிறது வந்து திருக்குறளை குறிக்கும். சரிங்களா? ஸோ இதுவும் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க. அறுபத்தி ரெண்டு, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் வந்து நான்மணி கடிகை. துண்டு என்று அடைமொழியால் குறிக்கும் நூல் வந்து எது? நான்மணி கடிகை. அறுபத்தி மூணு, அகடுற யார் மட்டும் நில்லாது செல்வம். அகடுற யார் மட்டும் நில்லாது செல்வம் இப்பாடலடி இடம்பெற்ற நூல் வந்து நாலடியார்.
அறுபத்தி நாலு வந்து பாருங்கள், இம்மையிற் செய்த வினை இம்மையிலேயே பலன் அளிக்கும் என்று கூறும் நூல் சிறு பஞ்சமூலம். சரிங்களா? இம்மையிற் செய்த வினை இம்மையிலேயே பலன் அளிக்கும் அப்படிங்கிற பாடலடி சொல்லும் நூல் வந்து சிறு பஞ்சமூலம். லாஸ்ட் ஒன் வந்து பாருங்க, நாலடியாரில் வரும் காமத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டுள்ளதுன்னா மூன்று இயல்கள். சரிங்களா? ஸோ இதை வந்து ஒவ்வொரு இயல்களும் தெரிஞ்சுக்கணும். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் மூன்று பால் வந்து எத்தனை எத்தனை இயல்கள் நம்ம தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து நம்ம வந்து ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலேயே நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இது வந்து இது அறுபத்தஞ்சு கேள்வி வந்து ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் தான். ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் நம்ம ரிவைஸ் பண்ணுறது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். சரிங்களா? Thank you.